Our dear subscribers, followers and friends, very good evening. Today the topic is colloquial Tamil to English language. It's very simple to understand. நாம் அந்தந்த வட்டாரத்திற்கு ஏற்றாற்போல தமிழிலே பேச்சுக்கள் இருக்கும். அது போன்ற பேச்சுக்களை ஆங்கிலத்திலே எப்படி நாம் மொழிபெயர்த்துக் கொள்வது, புரிந்து கொள்வது என்பது பற்றி. Let's start. ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். Try to convert it. You take your own time, maximum of 30 seconds, but at home you take your own time. ஒரே கல்லில் இரண்டு மாங்காய். Okay. Kill two birds with one stone. Kill two birds with one stone. ஒரே கல்லில் ரெண்டு பறவைகளை அடிப்பது. இது வட்டார மொழிக்கும் ஆங்கிலத்திற்கும் டிரான்ஸ்லேட் பண்ணும் பொழுது ஏறக்குறைய ஒன்றாகவே இருக்கிறது. Very easy to translate it. ஆனால் வேறு சில சந்தர்ப்பங்களிலே டிரான்ஸ்லேட் செய்வது கஷ்டமாக இருக்கும். The second one, okay. முட்டாள்தனமாக நடந்து கொள்ளாத. சொல்கிறோம், அடிக்கடி சொல்கிறோம், முட்டாள்தனமாக நடந்து கொள்ளாதே. How are you going to translate it? Okay. Don't make an ass of yourself. Don't make an ass, ass, A-S-S, ass, ass of yourself. இங்கே கழுதை வருது. ஸோ நீங்கள் உன்னை ஒரு கழுதையாக ஆக்கிக்கிறாத. அதுக்கு நியாயமான அர்த்தம் அப்படி தான். ஆனால் உண்மையான அர்த்தம் முட்டாள்தனமாக நடந்து கொள்ளாதே. Don't make an ass of yourself. You understand? So இது போன்ற எல்லாம் வரும். ஓகே.
ஒரே தன்மை கொண்டவர்கள். நம்ம எங்கேயாவது போவோம், ஒரே ஊருக்காரங்களாக இருப்பாங்க, இல்லை ஒரே ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸாக இருப்பாங்க, இல்லை குணங்கள், இப்படி ஏதாவது ஒரு வகையில் ஒரே தன்மை கொண்டவர்கள். இதை how are you going to say? எப்படி சொல்கிறது? Try. Okay. Birds of a feather flock together. Birds of a feather flock together. ஒரு பறவையினுடைய ரெக்கைகள்லாம் எப்படி இருக்கும் அந்த மாதிரி. ஸோ இது ஒரு குணம், இது ஒரு குணம். அந்த கலரு, நேச்சர், இதை வச்சு சொல்கிறோமா இல்லைங்களா? அந்த மாதிரி. So birds of a feather flock together. Understand? யாராவது கொடுப்பாங்க, இல்லாட்டி வாங்குவாங்க, இல்லை மதிப்பு, இப்படி ஏதாவது ஒரு வகையில் மிக குறைவான அல்லது மிக அற்பமான. மிக குறைவான, அதாவது அவங்க ரொம்ப செய்யணும், ஆனால் அப்படி செய்யலை, ரொம்ப குறைவாக அதை செஞ்சுருக்கிறாங்க, கொடுத்துருக்குறாங்க, ஹானர் பண்ணியிருக்கிறாங்க. இப்படி அது மிக குறைவான அப்படிங்கிறதுக்கு how are we going to say? Okay, அந்த மிக குறைவுங்கிறதுக்கு ஒரு phrase, or chicken feed. Chicken feed. இது எப்படி சொன்னால் you can understand. ஒருத்தருக்கு பணம் கொடுத்துருப்பார் வேலை செஞ்சதுக்கு, அப்புறம் அதை வாங்கினவர் நினைக்கிறாரு, This amount is chicken feed for me. This amount is chicken feed for me. புரியுதுங்களா? Okay. And the last one but not least one. ஒரு விசேஷத்தை நடத்திக்கிட்டு இருப்போம் வீட்டில், இல்லை ஒரு விழா, இல்லை ஒரு ஃபங்க்ஷன், ஸ்கூலில் இல்லை அலுவலகத்தில், இப்படி ஏதோ ஒன்று நடந்துகிட்டு இருக்கும். எல்லாமே சரியாக போயிட்டே தான் இருக்கும், நல்லா கரெக்டாக போயிட்டே இருக்குது. ஆனால் உள்ளூர ஏதோ தப்பு நடக்குதே அப்படின்றாப்புல இருக்கும். அந்த உள்ளூரினுடைய குரல், அது உள்ளுணர்வு சொல்லும். அதை எப்படி அதை ஆங்கிலத்தில் சொல்கிறது? மனசு வேறு மாதிரி சொல்லிக்கிட்டே இருக்குது. How are we going to sell? ரொம்ப சிம்பிளாக சொல்லலாம். Something fishy. I think something fishy. இதுக்கு இன்னொரு மாதிரியாகவும் சொல்லலாம். I smell a rat. ஏதோ எலி வந்து போயிட்டுருக்கு சொல்கிறோமா இல்லையா? I smell a rat. So அந்த மாதிரியும் சொல்லலாம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் இதெல்லாம் நான் கொடுக்குறேன். You please go through all these things. After having known all this colloquial language, it's very easy to explain in English. So these are all the things you have to know. I think like that. உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், இருந்த போதிலும் கூட I want to say all these things. I hope you understand. That's all for this day. Thank you. Bye for now.